Hi viewers, welcome to Aathu Samayal.
Hi viewers, welcome to Aathu Samayal. Please subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே.
இன்னைக்கு ஸ்ரீராம நவமி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ராமர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பார். ஸோ அவருக்கு வந்து நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பானகம், அதுக்கப்புறம் நீர்மோர் தான். நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், ராமநவமி வந்து இப்போ வர சாரி அந்த ஏப்ரல் தான் பதிமூணாம் தேதி வருது. ஸோ அந்த டே அன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். எல்லாமே நீட் பண்ணிவிட்டு பூஜை அறைலாம் நீட் பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதாவது ராமருடைய ஸ்லோகம் உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வந்து நீங்கள் சொல்லலாம். ஏதாவது பாட்டு தெரியுதா இருந்தாலும் அந்த பாட்டை நீங்கள் பாடிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாள் கோவில் எந்த கோவில் இருக்கோ அங்கே நீங்கள் போய் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ராமர் எத்தனை ராமனடின்னு பாட்டே பாடியிருக்காங்க. ஸோ கோ கோசல்ய ராமன், தசரத ராமன், சீதாராமன், ஜானகி ராமன், ஜெயராமன், அந்த மாதிரி நிறைய ராமர் அவருடைய பே பேரை கொண்டிருக்கிற ராமர். அது நம்ம என்ன ராமநாமம் அப்படின்னு அந்த நாமத்தை நம்ம ஜெபிச்சாலே நமக்கு வந்து அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீராம ஜெயம் நான் எழுதினாலும் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் நெய்வேத்தியம் ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து வே நீங்கள் ஒர்க்கிங் பர்சனாக இருந்தாலும் நீங்கள் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் நெய்வேத்தியம் வச்சு கொஞ்சமாக ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நீங்கள் ஒரு பத்து தடவை, ஒரு எட்டு தடவை, ஒரு பதினெட்டு தடவை தடவை அந்த மாதிரி நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் வந்து நீங்கள் கேரி ஆன் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நீர்மோர் அப்புறம் பானகம் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று பண்ணுவாங்க, வடைப்பருப்பு, அப்படி இல்லைன்னா கோசம்பரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து அந்த லிங்க் வந்து நான் இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அட்டாச் பண்ணி விடுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நீர்மோரும் பானகமும் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பானகம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த ஒரு க கப்பால் இந்த பவுலில் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் நான் வந்து வெல்லம் எடுத்து இதை வந்து என்ன பண்ணேன், அப்படியே இதில் போட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இந்த ஒரு கப்புக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லிட்டர் அந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து வெல்லம் கரையிறதுக்கு கரையிற வரைக்கும் நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சி வெடிக்கட்டிக்கோங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சூடான தண்ணியில் தான் இது வந்து கலக்கணும். அதனால் வெத வெதன்னு நீங்கள் சூடு பண்ணிவிட்டு அதுலேயே உங்களுக்கு வெல்லமும் கரைஞ்சிரும். ஸோ அதை கரைச்சி இந்த இந்த பானகம்னுடைய தண்ணி இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எலுமிச்சை பழம் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஆஃப் லெமன் வந்து நான் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையான அளவு சுக்கு பொடி, இது சுக்கு பொடி இதில் சேர்த்துட்டுலாம். இது வந்து ஏலக்காய் பொடி, இது ஒரு பிஞ்ச் நான் போடுறேன். அவ்வளோதான், பானகம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் வந்து இதில் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டவ் உடைய குக்கிங்கும் இதுக்கு தேவையில்லை. ஸோ இதுதான் இந்த பானகம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் அந்த பாத்திரத்தில் நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்மோர். நீர்மோர் வந்து இந்த மாதிரி நீங்கள் உரக்குத்தி வச்சுட்டு ரொம்ப புளிப்பாக நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்ல புளிக்காத தயிரே எடுத்து இந்த மாதிரி நல்லா சிலுப்பி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து என்னென்ன அரைக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகா நம்ம சேர்த்துட்டுலாம். இதெல்லாம் நான் வந்து அப்படியே நான் போட போகிறதில்ல. மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சி நம்ம வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி போட்டிருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதில் நான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் வந்து இதுக்கு பிழிஞ்சு விடணும். ஸோ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம இதில் வடிகட்டிக்கலாம். இல்லை இந்த திப்பியோட சாப்பிட பிடிக்கும் அப்படின்றவங்க அதை சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தாளிப்பு ஒன்று விடணும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து கடுகும் பெருங்காயமும் இதில் தூவியிருக்கேன். இப்போ நீர்மோரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்வேத்தியமுக்கு தான் நம்ம வைக்கணும். இப்போ இதுலேயும் ஆஃப் லெமன் நான் பிழிகிறேன்.
இப்போது வெயிலுக்கு ஏற்ற மாதிரியே பாருங்கள் நெய்வேத்தியமாக நமக்கு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்களும் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள் ஸ்ரீராம நவமி. ஸோ இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you very much.